Puducherry cyber crime காவல் நிலையத்தில் ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஆன்லைன் மோசடிக்காரர்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றி விட்டார்கள் என புதுச்சேரியை சேர்ந்த நபர் கொடுத்த புகார் மீது டெல்லியை சேர்ந்த இரண்டு நபர்களை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புதுச்சேரியை சேர்ந்த சிவனேசன் என்பவர் ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக இணைய வழி மூலமாக வந்த விளம்பரத்தை நம்பி ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு ரூபாய் தேர்வு கட்டணம், செயல்முறை கட்டணம் என்று கூறி ஆன்லைன் திருடர்கள் பறித்துக் கொண்டதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கொடுத்த புகார் மீது சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா ஐ பி எஸ் மற்றும் சைபர் கிரைம் காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு ரங்கநாதன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி வழக்கு பதிவு செய்து வங்கிக் கணக்கு மற்றும் மொபைல் எண்ணை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் ஹரியானா பகுதியைச் சேர்ந்த பர்வீன் மற்றும் கௌரவ் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் தியாகராஜன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் தீவிரமாக விசாரித்தனர். இதில் டெல்லியில் அவர்கள் பதுங்கி இருப்பது தெரியவந்ததை அடுத்து உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், துணை உதவி ஆய்வாளர் சுதாகர் மற்றும் தலைமை காவலர் அருண்குமார் உட்பட தனி குழுவை அமைத்து டெல்லி சென்று ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் அவர்களை கைது செய்தனர். இந்நிலையில் புதுவை சைபர் கிரைம் காவல் நிலையத்திற்கு அவர்களை கொண்டு வந்து மேலும் விசாரித்ததில் அவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை ஆன்லைன் மூலமாக ஐடி கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக கூறி இருநூறு கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பது தெரியவந்தது. மேலும் விசாரித்தது அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். மேலும் இதற்கு உடந்தையாக இருந்த நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ்.